இருந்த நிலைமை, இப்போ மாணவர்களுடைய நிலைமை என்ன, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அப்போ வந்து மாணவர்கள் சமயத்து பயம் இருக்கும். பயத்தினால இன்னொரு மரியாதையும் சேர்ந்து இருக்கும்.
ஆ
ரெண்டையும் இருந்ததுனால ரொம்ப ஒட்டி வரமாட்டாங்க. நம்மளா அவங்களை போய் நம்ம அரவணைச்சுட்டாதான் அவங்க பையங்க வந்து என்ன ஏதுன்னு கேட்பாங்க. அதை நம்ம அங்க பயன்படுத்திக்கிட்டோம். ஏன்னா அவங்களும் யாரால முடியுமோ அவங்களும் பயன்படுத்திட்டாங்க. இப்போ இருக்கக்கூடிய சீசன்ல எந்த ஒரு ஆசிரியரும் பிள்ளைங்களை போய் என்ன ஏது நம்ம தனிப்பட்ட முறையில் ஒண்ணும் கேட்கறது கிடையாது. பிள்ளைங்களும் போய் தனிப்பட்ட முறையில் என்னன்னு சொல்றதும் கிடையாது. ஒன்னும் என்னங்கிறது இது என்னைய பொறுத்த மட்டும் என்ன சொல்றேன்னு கேட்டோம்னு சொன்னா, எப்போ வந்து ஆல் சப்ஜெக்ட் எழுதணும், எழுதிதான் பாஸ் பண்ணாதான் மேற்கொண்டு படிக்கிறாங்க நிலைமை வந்தது. இருந்த போது திருப்பி ஒவ்வொரு சப்ஜெக்டா எழுதி பாஸ் பண்ணா கூட போதும்னு நிலைமை எப்போ வந்துச்சோ அதுக்கப்புறம் வரக்கொண்டு வந்த ஆசிரியருடைய ஒரு அமைப்பு எனக்கு மனசுக்கு கொஞ்சம் வேதனை தரக்கூடிய. அதனால என்னன்னு கேட்டோம்னு சொன்னா, அந்த சப்ஜெக்டிவா அவங்களால என்ன பண்ண ஒன்றி உள்ளுக்குள்ள சொல்ல பிள்ளைங்களுக்கு பிரியப்படுற மாதிரி நம்ம நடத்த முடியல.
ம் ம் இல்ல, அதாவது நீங்க சொன்னது ஒரு வகையில கரெக்ட். இன்னொரு வகையில இந்த ஒரு சப்ஜெக்ட் ஃபெயில் ஆயிட்டா கூட, இப்ப நீங்க பெரும்பாலும் அஞ்சு சப்ஜெக்ட்ல பெரும்பாலும் மேத்ஸ்ல போயிடுவாங்க அல்லது இங்கிலீஷ்ல போயிடுவாங்க.
ஆ ஆ ஆமா ஆமா
இங்கிலீஷ்ல தான் ஃபர்ஸ்ட், கிராமத்துல சைட்ல வந்து இங்கிலீஷ்ல தான் போயிடும். சரி, ஒரு சப்ஜெக்ட் போயிட்டாவே அவனால மத்த எல்லாரையும் எல்லாத்தையும் படிச்சு அடுத்த முறை எழுதணும். அப்ப அதுல என்ன ஆச்சுன்னு சொன்னா மறுபடியும் வேற ஒண்ணு போயிடும்.
ஆமா
அதை விட இது பரவாயில்லன்னு தோணுது. ஆனா படிப்புல கவனங்கிறது வந்து அன்னைக்கு இருந்த மாதிரி இன்னைக்கு இல்லை.
ஆமா இல்ல இல்ல இல்ல
அதான் அதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, இப்ப சமீப காலங்கள்ல அந்த எயித்து வரையும் ஆல் பாஸ்ன்னு போடும்போது அப்ப என்ன ஆகும், படிச்சாலும் பாஸ், படிக்கலனாலும் பாஸ்.
ம் கரெக்ட், உண்மைதான். ஆ அது உண்மை.
அப்ப நான் ஏன் படிக்கணும்?
அது அதான் பேசிக்கே இல்லாம இருக்கிற சமயத்துல.
அப்ப இதை வந்து நம்ம மாற்றணும். ஏன்னு சொன்னா, ஆஹ் நீ படிச்சாதான் பாஸ் பண்ண முடியுங்கிற நிலைமை இருந்தா அப்பதான் படிப்பான். நீ படிக்கலன்னாலும் பாஸ்ங்கும் போது எட்டு வரைக்கும் அவன் வந்துட்டு அதுக்கப்புறம் திடீர்னு ஒன்பதாவது போய் நல்லா படிச்சிருவானா?
ஆமா ஆமா கரெக்ட் தாங்க.
இப்ப நீ ஆரம்பத்திலிருந்தே கஷ்டப்பட்டு படிச்சு நல்ல மார்க் எடுத்து வர்றவன் இதுவா போவான்.
ஆமா
எப்படி இருந்தாலும் பாஸ் பண்ணிடுவான்னு நினைக்க நிலைமை வரும்போது நான் படிக்கணும்னு அவசியம் இல்லை.
ஆமா
ஒண்ணு. இன்னொரு பக்கம் ஆசிரியர்களை கண்டு இப்ப நீங்க சொன்ன மாதிரி பயம் பிளஸ் அந்த மரியாதை, அது மதிப்பச்சம்.
இது ஆமா
இந்த மதிப்பச்சம் இல்லாம போனதுனால வந்து அந்த ரெஸ்பெக்டும் போச்சு.
ஆமா
இந்த பக்கமும் படிச்சாதான் பாஸ் அப்படி வாத்தியார் வந்து ஃபெயில் ஆக்கிடுவாங்கிற பயமும் இல்லை.
இல்லை
அப்ப எதுக்கு பயப்பட போறான்? இது வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை.
சோ
இதுல மாற்றம் வந்துதான் ஆகணும். ஏன்னு சொன்னா எல்லாரும் பாசுங்கும் போது நான் படிச்சுதான் ஆகணுங்கிற கட்டாயமே இல்லை.
ஆமா
அப்ப அதுதான் மாணவர்கள் வந்து படிப்பு பக்கம் ரொம்ப கவனக்குறைவு ஏற்பட்டதுக்கு ஒரு காரணம்.
ஆமா காரணமா
அந்த நிலைமைகள் சில மாறணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமா
இருந்த நிலைமை, இப்போ மாணவர்களுடைய நிலைமை என்ன, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அப்போ வந்து மாணவர்கள் சமயத்து பயம் இருக்கும். பயத்தினால இன்னொரு மரியாதையும் சேர்ந்து இருக்கும்.
ஆ.
ரெண்டையும் இருந்ததுனால ரொம்ப ஒட்டி வரமாட்டாங்க. நம்மளா அவங்களை போய் நம்ம அரவணைச்சுட்டாதான் அவங்க பையன்.